இந்த வாழைக்குலைகள் இதுகளை பற்றி.
ஆமாம்.
அது இன்னொரு பிரச்சனைன்னா, அந்த இடம் வந்து எப்படியான இடம், அந்த இடத்துக்கு கீழே இது ஒரு போலீஸ் ஸ்டேஷன் இருக்குதா அதுன்றதை ஒரு முதலாவது பார்க்கணும் நீங்க.
ஆ
இவங்களுக்கு இன்னொரு பிரச்சனை உண்டு, இவங்க போய் கம்ப்ளைண்ட் பண்ணினாலும்னா அந்த கம்ப்ளைண்ட்டை வந்து இவங்க எடுத்து வச்சுட்டு நாங்க பார்க்குறோம் விசாரிக்கிறோம்ன்றத ஒரு கருத்தை தான் சொல்லுவாங்களே ஒழிய அடுத்த ஆக்ஷனுக்கு போக மாட்டாங்க.
ஆ,
இவங்க இதுக்கு மேலதிகமா இவங்க ஒரு இது என்ன சொல்றது, ஒரு முறைப்பாடை ஒழுங்கான முறையில வடிவா பதிவு செய்யணும்னு சொன்னான்னா முதலாவது அந்த எமர்ஜென்சி நம்பர் இருக்குதுன்னா அது கால் சென்டர், அது அது மெயினா வந்து கொழும்புல தான் இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
இப்ப இதை வந்து one one nine one one எயிட்னு சொல்லி இருக்குதாண்ணா, அந்த நம்பர்களுக்கு நீங்க தொடர்பு கொண்டீங்களா இருந்தா அந்த நம்பர் வந்து உங்களோட முறைப்பாடு வந்தோன்னா நேரடியா கொழும்புல வந்து பதியப்படும்.
யா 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 ஆ ஆ சரி சரி, நீங்கள் சரியா சொல்றீங்க. யா
சரியா?
எஸ்.
பதியப்பட்டதுன்னு சொல்லி சொன்னான்னா நீங்க எந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு கீழே உங்களோட ஏரியா இருக்குன்னு சொல்லி பார்த்து அந்த இடத்துல உங்களுக்கு அவங்களே கால் பண்ணி உடனடியா போய் பார்க்கறதுக்குரிய நடவடிக்கை எடுப்பாங்க. உண்டு. அடுத்தது இன்னொரு பிரச்சனை என்னன்னு சொல்லி சொன்னான்னா, இந்த கம்ப்ளைண்ட் நீங்க திருப்பவும் அந்த உங்களோட ஏரியால இருக்கிற அது போலீஸ் நிலையம் வந்து நீங்கள் எடுக்கலன்னு சொல்லி சொன்னால் அடுத்த கட்ட நடவடிக்கையாக மேலதிக போலீஸ் நிலையம்னு சொல்லி யாழ்ப்பாணம் பெரிய போலீஸ் ஸ்டேஷன் இருக்கு, அதுல நீங்க இந்த ஒன் ஒன் நைன் கம்ப்ளைண்டையும் பதிவு செய்து அது நேரடியா நீங்க நடந்த இதையும் நீங்க நேரடியா பதிவு செய்யலாம். அதனால உங்களுக்குரிய தீர்வு வெகு விரைவா கிடைக்கும்ன்றது வாய்ப்பு இருக்குது. விளங்குதான்? அந்த காந்தன் அண்ணன் ஒரு கதைச்சார் தானே அவரா அந்த வாழைக்குள்ள
ஆமாம் ஆமாம். இல்லை இல்லை, அது ஆமாம் ஆமாம் ஆமாம். அந்த நானும் இன்னொரு விஷயத்த இன்னொரு விஷயத்த பார் பார் ஒரு விஷயத்தை எனக்கு நினைவு உட்காந்து மறந்துடுவேன்.
ஓ அந்த பிரச்சனைக்கு ஒரு ஒழுங்கா அந்த
நான் அதை பதிவு செய்யணும்னா, வெளிநாட்டில் இருக்கிற ஆட்கள் கூட உங்களோட பண்ணைகளுக்கோ நாட்டில் ஏதாவது திரு உங்களால் வந்து அந்த போலீஸ் ஸ்டேஷனால ஒரு நடவடிக்கை எடுக்க இல்லையோ என்று சொன்னால், நீங்கள் இங்கே இருந்து சிஐடி ஹெட் ஹெட் குவார்ட்டர்ஸுக்கு வந்து கொழும்புக்கு வந்து அந்த இமெயில் அட்ரஸ் கூட என்னட்ட இருக்குது. அதுக்கு நீங்கள் ஒரு இமெயில் பண்ணினீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு நாற்பத்தெட்டு ஹவர்ஸுக்குள்ளே உங்களோட பிரச்சனை எல்லாம் முடிச்சு அங்கத்தே போலீஸையும் கூட்டி கொண்டு போய் அதுக்குரிய விசாரணைகள் செய்து உங்களுக்கு ரிப்போர்ட் தெரிவிக்கணுமா.
ஓ
நீங்க நினைக்கக்கூடாது வெளிநாட்டில் இருந்தோண்டு நாங்கள் அங்கத்தே போலீஸ் ஸ்டேஷனுக்கு அடிக்கலாம் நினைக்கல. இதுக்கு அங்கத்தே ஹெட் குவார்ட்டர்ஸ் இது இருக்குது, அதில் இமெயிலுக்கு போட்டு விட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் இதுக்குரிய இது உடனடி. ஏன்னா நான் செய்த நாங்கள் நான் இங்கே இருந்த எங்களை மாடு பிரச்சனை செய்தாங்க, உடனடியாக அதுக்குரிய தீர்வு கிடைச்சது.
உடனடியாக அந்த உடனடியா அந்த பதிவுகளை செய்வாங்க உடனடியா.
ஐயா
நீங்க அதனால சில பேருக்கான பிரச்சனை என்னன்னா விளக்கம் இல்லாம இருக்கும்.
செய்வாங்களோ. அப்ப நீங்க
அதனால வந்து பெரும்பாலான
சுரேஷ்
உண்மை உண்மை நீங்க சொன்னது சரி.
இந்த உறவுகள் வந்து வெளிநாடுகள்ல இருந்து கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க.
ஓ
மற்ற இன்னொரு உங்களுக்கும் நான் இதுல பணிவான விஷயத்த சொல்றது பதிவா நான் உங்களுக்கு சொல்றேன் என்னன்னா, பெரும்பாலான இடங்கள்ல இப்ப சிசிடிவி கேமரா வசதிகள், வைஃபை கேமரா வசதிகள் எல்லாம் முதல்ல விட இப்ப எல்லா இடத்துலயுமே இருக்குது. உங்களோட உங்களோட இடங்களை நீங்க பாதுகாக்கணும்னு சொல்லி சொன்னா கடைசி வைஃபை கேமராக்களாவது சரி நீங்க இப்ப வேண்டி பொருத்துறதுக்கு முயற்சி செய்ய பாருங்க. ஏண்டா அவங்க ஒரு போலீஸ்காரங்க வந்த உடனே கேட்பாங்க, உங்களுக்கு என்ன ஏதாவது ஆதாரங்கள் எதுவும் இருக்குதா அல்லது என்ன உங்களுக்கு என்ன இருக்கின்றது. அப்ப அந்த டைம்ல நீங்க அதுல உங்களுக்கு ரெக்கார்டா இருந்துன்னு சொல்லி சொன்னா உடனே அதை குறுகிய காலத்துக்குள்ளே யாரு திருடர் திருடர் எப்படி நடந்தது, சம்பவம் என்ன நடந்ததுன்னு சொல்லி உடனடியாக அங்க பிடிச்சி தரக்கூடிய வாய்ப்புகள் நிறைய அதிகமா இருக்குது.
சுரேஷ் இதுல என்ன ஒன்று சொல்லணும், அந்த அந்த இடத்துல சிசிடிவி கேமரா எல்லாம் இருக்குது.
சரி, நான் நமக்கா பொறுங்க, அதில் பொறுங்க.
வணக்கம் அண்ணா.
பாருங்க பாருங்க, நான் நமக்கா இருக்கா கதை கேட்டு கதைங்க தம்பி இருக்கா நீங்க.
ஓ இருக்கா ஜஸ்டின் அண்ணா அந்த கதைக்கு ஒரு பதிலண்ணா சொல்லி போட்டு, ஜஸ்டின் அண்ணா சாரி, உங்களுக்கு எவ்வளவு ரைட்ஸ் இருக்கோ அந்த மாதிரி எனக்கும் இருக்குது. அஹ் நீங்க சொன்னீங்களே கவர்னர் வினத்திறனான கவர்னர் என்றதை அக்செப்ட் பண்ணிடலான்னு. அவர் வந்து clean hands, pure clean hands, அதை நூறு வீதம் அக்செப்ட். ஆனால் அந்த லாத்துக்கு வினைத்திறன் என்றது இல்லையா அண்ணா. டிஏ இருக்கை நான்
ஐயா அதைத்தான் நானும் யோசிக்கிறேன்.
Okay okay சரி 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 சரி. அதுல அதுல no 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 against complaint. Okay, it's okay
No comments.
Right right சரி சரி ரைட்
okay
சொல்லுங்க. ஆ ஆ ஆ ஆ ஆ
சரி ஓகே. அப்ப நான் அந்த சாப்டரை விடுறேன். நான் அதுக்காக தான் ஜஸ்டின் அண்ணாக்கு சொல்றதுக்காக தான் முக்கியமான நான் வெளிக்கிட்டது. அஹ் சரி, மற்றது
it's okay.
ஆ.
அஹ் இந்த மற்றதுன்னா அந்த இவர் சொன்ன காந்தண்ணா சொன்ன கம்ப்ளைண்ட், காந்தண்ணா சாரி, உங்களோட இது நான் இப்ப நான் வந்த அண்மையில உங்களோட இதுக்கு ஆழ்ந்த அனுதாபங்கள் உங்களுடைய அம்மா அளவுக்கு.
ஆமாம் ஆமாம், thank you.
அஹ் மற்றது காந்தண்ணா சொன்ன இதுக்கு மற்ற அந்த மாநகர சபையெல்லாம் இயங்குது அண்ணா. மாநகர சபை ஆணையாளர் என்ற பொறுப்பில இயங்குது, மேஜர் இல்லாட்டிலும் ஆணையாளர் என்ற பொறுப்பில. அப்ப நீங்க வடிவாக கம்ப்ளைண்ட் பண்ணலாம் அண்ணா ஆணையாளருக்கு. அது அரசியல் சேராமல் அரசாங்க உத்தியோகத்த இதுல கிளைக்கப்பட்ட பிறகு இயங்குறபடியால் நீங்கள் அங்கே ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணலாம்.
இதுல என்னன்னா ஒரு சிறு முன்னேற்றம் இருக்குது.
கம்ப்ளைண்ட் பண்ணலாம், அக்செப்ட் பண்ண.
நாளைக்கு வந்து சமுத்தி ஆபீசரும் பிரதானியாரும்
இப்ப அரச மாகாண சபை, இப்ப மாகாண சபை மாகாண சபை அரச உத்தியோகத்தர் தானே நம்ம இருக்கிறவன், அப்படித்தானே?
ஓ சிவிகே இல்ல, இது ஓ இது மாகாண சபை இல்ல, இது உள்ளூராட்சி சபை. மாநகர சபை உள்ளூராட்சிக்கு வருது.
ஓ ஓ ஓ ஓ ஓ ஆமாம் ஓ அந்த
ஓ ஓ மற்ற இவர் சி மா நீங்க சொல்ற மாகாண சபையும் சரி, அதால சி வி கே சிவஞானம் அவர் தலைவராக இருக்கிறார். அடுத்த எலெக்ஷன் முடியும் மட்டும் அன்றைக்கு டிசிசி மீட்டிங்ல வந்தார்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓ ஓ
இது இது நான் சொல்ற பிரதேச சபை. இப்போ பிரதேச சாரி மாகாண சபையில நான் வேலையில கவனிக்கல.
ஓ பிரதேச ஓ
பிரதேச சபையில அது வந்து கலைக்கப்பட்டாலும் ஆனா அதுக்குரிய இதுகள் வந்து இப்ப அரச உத்தியோகத்தர்கள்லாம் அந்த பணிகளை வந்து இப்ப எடுத்து செய்து கொண்டிருக்கணும், அப்படித்தானே?
ஓ ஓ ஓமாம், கிளைக்க முதல் தலைவர் இருந்தவர் சியாமன் இருந்தவர், இப்ப கிளைச்சா பிறகு செயலாளர் இருக்கார்.
ஐயா ஐயா செயலாளர் இருந்து செய்து கொண்டிருப்பினோம்.
ஓ ஆமாம்.
இப்ப அரச உத்தியோகத்தராக தான் இருக்கிற மொழியே இப்ப அந்த இவியல் இல்லை.
ஓ ஓ
ஆனாலும் அது அவியல் வந்து செய்து கொண்டு இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ குப்பி எடுக்கிறதுல இருந்து மரங்கள் விழுறதுல இருந்து ரோட்டு இதுகள் எல்லாத்தையும் அவியெல்லாம் க பிரதேச சபை கவனிச்சு கொண்டு தான் இருக்குது.
அதெல்லாம் நீட்டா போய் கொண்டுதான் இருக்கும்.
ஆனால் இப்போ நாங்கள் எங்கட எம்பி மாதிரி தான் இல்லை யா ஓ அது போய் கொண்டான் இருக்கும்.
ஓ
அப்போ அதுகளெல்லாம் அவியல் முறையிடணும். ஆனால் இன்னும் ஒருக்கா இன்னொரு விசேடமாக வரப்போயினும் என்னன்னு சொன்னால் ரெண்டு மாதத்தில் வீடு வீடா வருவினமல்லோ அவியல்கிட்ட பிடிச்சி கேள்விகளுக்கு மேலே கேள்விகள் எல்லாம் கேட்டு செய்து இனி அவியல் வந்து முடிய ஒரு திருத்தங்கள் எல்லாம் நடக்கும் கட்டாயம்.
ஓ
அவியலுக்கு வந்து முடிய கொஞ்சம் காசு நிதி ஒதுக்கீடுகள் எல்லாம் நான் நினைக்கிறேன் ஏப்ரலுக்கு பிறகுதான் நான் நிதி ஒதுக்கீடு வரும்னு நினைக்கிறேன்.
ஓ ஆ- ஆனா இப்பவே ஓ
அதுகெல்லாம் இப்போ என்னங்க அவங்க திருப்பி திருப்பி கொடுத்து கொண்டு இருக்கிறாங்களே தம்பி, பாருங்களேன் வயிறு பத்தி எரியுதல் எங்கட காசுகள் எல்லாம் திரும்பி திருப்பி போவோம்.
சரி கரெக்டா. ஆனா இப்பவே என்ன, இப்பவே சில முந்தி இருந்த அந்தந்த பிற- வட்டார தேர்தல் தானே என்ன பிரதேச சபைக்கு வட்டாரங்கள்ல இருந்த உறுப்பினர் மாதிரி இப்ப ஒன்று அங்கே செய்து கொண்டுதானே இருக்கிறாங்க.
இல்லாட்டி பரவாயில்லையே, இவங்க சோம்பேறிகள் இல்லை எல்லாம். ஓ ஓ ஓ
ஏன்னா எலெக்ஷன் வந்துட்டு வரப்போகுதல்லோ, அதால அதை இப்பவே வெள்ளத்துக்குள்ள இறங்கி அவ தான் செய்யணும்.
ஆ
இல்லாட்ட பேஸ்புக் நீங்க பாத்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு உள்ளூர் முகநூல்களை
very good very good very good.
சுரேஷ், இதுல நான் ஒண்ட
பாத்தீங்களா.
Yeah yeah அதை எங்க இ-
சொல்லுங்க.
சுரேஷ், இதுல நான் ஒன்றை சொல்லணும். இன்றைக்கு எனது உறவினரும் ஒரு அரசாங்க உத்தியோகத்தர், எல்லாரும் போனை நோண்டி கொண்டிருக்கிறோம். நோண்டிட்டு சொல்லிவிடுறோம், அர்ஜுனா இறங்கிட்டார், இதுல ஒரு பெரிய ஒரு திருப்பம் ஒன்று இருக்குதுன்னு. அப்ப எல்லா அரசாங்க உத்தியோகர் எல்லாரும் அர்ஜுனா வந்த ஒரு புதிய திருப்பத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கணும் ஐயா. அது வெட்ட வெளிச்சமா நான் கணவரோட கதைச்ச இடத்துல விளங்கி கொண்டேன்.
அண்ணா, அதுவும் நூறு வீதம் உண்மை அண்ணா. அந்த டாக்டர்ஸே அப்படித்தான் கதைச்சு கொள்ளினோம். நான் இன்றைக்கு ஒரு ஒரு இடத்துல ஒரு என்னன்னு சொல்ல ஒரு லோனோ ஏதோ ஒன்றுக்கு ஒரு டாக்டர் ஒரு ஆள் போயிருக்கிறார். போன இடத்துல அங்க லோன் ஆஃபீஸர் கேட்டிருக்கிறார். அப்படி ஒரு லேடி ஒரு ஆள் கேட்டிருக்கிறார், அப்படி அர்ச்சனா இதாண்டிட்டார், நீ உங்களுக்கு எல்லாம் என்ன மாதிரி எப்படி என்றா. அதுக்கு அவர் சொன்ன பதிலாம், அவன் விசரனாலே எல்லாரும் ரிசைன் பண்ணிட்டு போறாங்க வெளிநாட்டுக்கு. அப்ப உடனே அவ திருப்பி கேட்டிருக்கிறா. அந்த அவன் துணிஞ்சு கேட்டிருக்கா, திருப்பி கேட்டிருக்கா, அவர் நல்லது தானே செய்யறாருண்டா. அவர் அவர் திருப்பி சொன்ன பதில், ஆனா அர்ச்சுனா அப்படி சொல்லியது. அர்ச்சுனா சொன்னது தொண்ணூறு வீதம் நல்லவ பத்து வீதம் தான் கூடாண்டு சொன்னது.
ம்.
அவர் மாறி சொன்னாராம், தொண்ணூறு வீதம் கெட்டவ பத்து வீதம் நல்லவ இருந்து என்னன்று தான் திருத்துறது, அதாலதான் எல்லாரும் விட்டுட்டு போயினான்.
ம். ம்.
அப்ப உன் அவரே ஒத்துக்கொள்றார், மெடிக்கல் ஃபீல்டுல எல்லாமே பிரச்சனை என்றதை அந்த வந்த டாக்டர் ஒத்துக்கொள்றார்.
இல்ல, இவங்கள் இப்ப என்ன செய்தான்னு சொன்ன டாக்டருக்கு முதல்ல நடந்த பிரச்சனை என்னன்னு சொன்னா, இவங்க அந்த எல்லா டாக்டர்ஸ் மேருமா சேர்ந்து நின்று சொன்னா, நாங்கள் இதுல தலையிட விட்டோம்னா நாங்கள் ஒன்றும் செய்ய இயலாது, பிரைவேட்டுக்கு வேலைக்கு போகல அப்படின்னா எல்லாருக்குள்ளேயுமே ஒரு பிரச்சனைகள் இருக்குதானே. அதை வச்சு தானே அவங்க அதுகளையும் சமாளிச்சு தானே அந்த வேலைகளுக்கு எடுக்கிறாங்க.
கட்டாயம்.
அப்ப அதுகளுக்காண்டி அவங்க இவங்கட அந்த ஆக்களை கட்டுப்படுத்துறது, இப்படி இப்படி சொல்லி இப்படி சொல்லி நீ இப்படி முதல் உனக்கு இப்படி தந்தானே இப்படி தானேன்னு சொல்லி அப்படியான ஒன்றுக்குள்ள செய்யறோம்.
ஓ.
ஆனா ஒரு விசாரணை கமிட்டி ஒன்று அமைச்சு அப்படியான ஒன்று விரைக்க தான் இதில் வந்து கட்டுப்படுத்தலாம். இப்போ டாக்டர் சொன்னபடியே ஒரு விசாரணை கமிட்டி ஒன்று வரணும் வேண்டாம். இது வரைக்கும் அப்படி ஒன்று வந்து பூரண விசாரணைகளை மேற்கொள்ள இல்லை தானே.
கட்டாயம். ம்.
என்ன
ஆ, மற்ற சுரேஷ் அண்ணா, உங்களுக்கும் ஒரு வாழ்த்துக்கள். நான் மறந்துடுவேன், அதுக்காக இடைக்க சொல்றேன். நீங்கள் இப்படி ஒன்று ஆதரவு திறந்தபடியா ஒண்ட விட்டு ஒரு நாளைக்காவது ஆதரவை இயங்குது வேற வேற தளங்க.
வேற வழி இல்லை தம்பி.
இன்றைக்கு ஆதரவு அந்த அந்நியன் அந்நி ஓ, அந்நியன் படம் மாதிரி ஒரு
மிக்க நன்றி, மிக்க நன்றி ஐயா.
ஐயா,
நாளைக்கு ஆதரவு ஒரு நாளைக்கு எதிர்ப்பு, அந்த மாதிரி இன்றைக்கு கொஞ்சம் ஆதரவா போகுது.
அது என்ன பிரச்சனைன்னு சொன்னா தம்பி, இது வந்து வேற வழி இல்லை.
ம்.
இப்ப அதாவது வந்து தங்களுக்கான ஒரு வியூவர்ஸா கூட்டணும், எல்லாரும் விட்டுட்டு அதை கூடாண்டு ஒதுக்கி போட்டு போயினோம் அப்படி செய்ய போறன்ற அந்த பயம்.
கட்டாயம். ஆ.
இப்ப நான் இது செய்து வச்சுக்கிறேன் நோக்கமே இதுக்குத்தான். நீங்க வடிவா அங்க நல்லா போலாரன்னு சொல்லுங்க, எங்களுக்கு பிரச்சனை இல்லை. நாங்க செய்து வச்சிருக்கிறத நீங்க உங்க ஏதாவது செய்திகள்னு சொன்னா நாங்கள் இங்க எல்லாம் இதைத்தான் செய்து கொண்டு இருக்கிறோம், உடைஞ்சு கொண்டு இருக்கிறோம். ஸோ அப்ப எங்களை வளர்ந்து கொண்டு போறேன்னு சொன்னா வேற வழி இல்லை.
ஆ.
இதை கட்டுப்படுத்துறது இது வந்து ஒரு மீட்டர் மாதிரி. இப்ப எங்கட தளம் வந்து ஒரு மீட்டர் கட்டுப்படுத்துறது, அந்த இதை கட்டுப்படுத்துற வழியே எங்கட நோக்கம் அர்ஜுனான்ற ஒன்றை வந்து நீங்க எல்லாருமே காய்ச்சி கொண்டு போனா சந்தோஷம்.
ரைட். ஆ. ம்.
ஆனால் இவைகளெல்லாம் எப்ப கால வாரி வீரம் சொன்னா அந்த பொறுத்து அங்க ஒரு ரெண்டு மூணு பேர் இருக்கி நம்ம அந்த பச்சை நிலம் என்ற ஒரு பேருள்ள ஐயா எல்லாம் வந்து சாதாரண ஆள் இல்லை, ஒரு கிரிமினலான ஆக்கள் வந்து அப்படியான ஆக்கள் என்ன விளங்கி கொள்வீங்க.
சரி.
ஸோ அந்த அவியல் எல்லாம் வந்து என்ன செய்வீனம்னு சொன்னா, அவியல் உள்ள சும்மா இல்லை, நீர் பூத்த நெருப்புன்னு சொல்லி உள்ளுக்குள்ள தணலா கொஞ்சம் அழிச்சு கொண்டு வெளியில வெறும் சாம்பல் தான் தெரியும்.
ஆ ம்,
ஆனா உள்ளுக்குள்ள தான் தணல் இருக்கு. அப்ப இந்த சாம்பலை இப்ப காட்டி மறைக்கலாம். ஆனா இவியல் இந்த பொறுத்த நேரத்துல எங்க ஒரு இதுகளை வந்து முரண்பண்டு இதுகளை என்னன்னு சொல்றது எதிர்க்க முன்னம் நாங்கள் இதை வளர்த்து இதா வச்சிருந்தோம்னு சொன்னால் எங்கட பிரச்சாரம் வந்து வெளிநாடுகள்ல உள்ளிடத்துல எங்களால மேற்கொள்ள முடியும். இல்லைன்னு சொன்னா பொறுத்த இதுல மக்கள் இந்த மண்டையை குழப்பி மீண்டும் குழப்பி மீண்டும் ஒரு புதிய அணிகளை கொண்டு வந்து போட்டு எங்களை சிதைக்கலாம்.
கட்டாயம்.
அப்ப அதுகளுக்கு இடம் கொடுக்காத அளவுக்கு நாங்கள் வளர்த்து வச்சு கொள்ளணும்.
சரி,
நீங்க உணர்ந்து கொள்ளணும். நீங்க அதான் பிரச்சனை, உணர்ந்து கொள்ளணும்.
கட்டாயம் கட்டாயம்
இவ இவியலால இனி தூத்துறதுக்கு வழியே இல்லை, இனி வார்த்தையே இல்லை, வேற வழி இல்லாம தான் நடத்தணுமன்றக்காண்டி செய்யலாம்.
இல்லை. ஆனா மற்றது இனி கஷ்டம் என்ன, இனி கஷ்டம் என்ன, சாவச்சேரி பிரச்சனை ஸ்டார்ட் பண்ணிக்க டாக்டருக்கு இருந்த ஆதரவு வந்து நூற்றுக்கு ஒரு தொண்ணூறு வீதத்துக்கு மேல இருந்தது.
தெரிஞ்சு கொள்ளுங்க. ஆ யா
அவர் அப்ப பொலிட்டிக்ஸ் சம்பந்தமா எதுவுமே இல்லாதபடியா ஆதரவு.
ஆ ஆ ஆ இல்லை ஆ
இப்ப அதே ஆதரவு கிட்டத்தட்ட வந்து கொண்டுதான் இருக்கு.
ஆ
எங்களுக்கு அந்த இங்க தளத்துல இருக்கிறபடியா எங்களுக்கு தெரியும், அதே அளவு ஆதரவு வந்து கொண்டிருக்குது.
வந்துட்டு யா யா
எதிர்த்தவை எல்லாரும் இப்ப மாறி கதைக்க வழிகட்டினோம். ஆனால் மற்றது அந்த இவர் வந்த எம்பி போஸ்ட் வந்து இப்ப ஒரு பதினஞ்சாம் தேதி அஹ், தீர்ப்பு வரப்போகுதல்லோ, அதுல வந்து அஹ், இவருக்கு வந்து சார்பாத்தான் பெரும்பாலும் பெருமன்றதை எதிர்பார்க்கிறோம்.
முழு பேரும் யா ஆ
ஏனென்றால் ஈக்கோட்டில வந்து ஒரு இன்டர்டெக்ட் பண்ணப்பட்ட ஒருவருக்கு எப்படி எலெக்ஷன்ல போட்டியிடுறத சம்பந்தமா எதுவுமே குறிப்பிடப்படையில. அப்ப எதுவும் குறிப்பிடப்படாதபடியா அது வந்து இவருக்கு சார்பாயும் அமையலாம்.
ஆமாம்.
ஆனால் இவருக்கு பாதகம் அமைஞ்சாத்தான் என்ன பொறுத்த மட்டும் வெற்றி என்று நான் எதிர்பார்க்கிறேன். இதெல்லாம் இதாண்டி அவர் எம்பியா வந்தாதான் மாகாண சபை என்ற முதலமைச்சராக வருவார்.
தம்பி தம்பி இதுல வெற்றியோ இல்ல இல்ல இதுல என்ன இதுல என்ன சொல்லுங்க அப்பா, உண்மையாவது நேற்று நாங்கள் இதுல வாயால சொல்லக்கூடாதுன்ற தான் நான் பேசாம விட்டேன்னா நான் அது சாத்தியம் இல்லை என்ற காண்டி.
இன்னும் மக்கள் ஆதரவு கூடும். ம், ம்.
ஏன்னு சொன்னா இப்ப இவியல் வந்து ஒரு டாக்டர் வந்து ஒரு நோ இது ஒன்று நோட்டீஸ் ஒன்று காட்டினவர் இல்லை. இவியலால வந்து அதை நீக்கப்பட்டதுக்கான நோட்டீஸ் காட்டினபடியாக தான் அவர் வந்து பதவியை வந்து எடுத்துக்கொண்டவர். இதுக்குள்ள தேர்தலை போட்டியிட்டவர், அதை வெளியிட்டவர் இல்லை, அவர்கிட்ட ஃபேஸ்புக்லேயே இருக்குது.
ஆ,
அப்ப இவங்கள் வந்து என்ன பிரச்சனைன்னு சொன்னா அந்த பழைய கேஸுகளை வச்சு போட்டு புதுப்பிச்சு அதை கிண்டி செய்து கொண்டு இருக்கிறோம் இல்லையா?
ஆ,
ஏன்னா முறைப்படி இவ்வளவு நாளுமா அப்படி மூளை இல்லாம டாக்டர் இவ்வளோத்தை கிண்டி எடுக்கிறவர் தண்ணியில அக்கறை இல்லாம இருந்திருக்க மாட்டார். அப்படின்னா முதல் பிரச்சனை வரைக்கே அவர் அதுக்கான நடவடிக்கை எடுத்து செய்திருப்பார். இப்ப வரையும் தொடர்ந்து இருந்திருக்க மாட்டார்.
ம். ஆ, தொடர்ந்து அது ஆனா இரு நடந்தாலும் நல்ல அது ஒரு பிரச்சனையும் இல்லை.
அப்ப அது வந்து ஓ அது சாத்தியம் இல்லை.
மற்றது இப்ப இன்றைக்கு இருபதாவது வழக்கு போட்டவர் வந்து தன் முகநூல்ல இப்ப கடைசியா போட்டிருக்கிறார். முள்ளி வாய்க்கால்ல தான் இப்படி எல்லாம் செய்த நான் நச்சதெல்லாம் செய்து முடித்து விட்டேன் என்று போட்டுக்கிறார். அதுதான் கீழுக்கு ஒருத்தன் கொமெண்ட் போட்டிருக்கிறான், முடித்து விட்டால் நீங்கள் விளையாடலாம் தானே என்று போட்டிருக்கிறான். ஒருத்தன் கொமெண்ட் முடித்து விட்டேன் என்று தான் போட்டிருக்கிறார். இது இறந்த காலத்துல அஹ் அந்த முள்ளி வாய்க்கால்ல வீடியோவும் போட்டிருக்கிறார். தன் இதுகள் எல்லாம் தான் செய்த சாதனைகள். அந்த அவரும் ஒரு அனுதாபம் எடுக்கிறதுக்கு தான்.
ஆர் இந்த இதானே ஆ ஓ ஆ பணிப்பாளர்.
பணிப்பாளர். ம்.
அதான் அதான் பிரச்சனை எல்லாம் அஹ், தான் பெரிய இதான்னு சொல்லி இப்போ வேற எல்லாம் எனக்கு thank you thank you sir. இவரெல்லாம் எனக்கு கிண்டு படுவீங்க தம்பி, நீங்கள் இருந்து பாருங்க, நூறு வீதம் கிண்டு படுவேன்னா அனுர அரசாங்கம் வந்து இப்படியான சில விஷயங்களை கிண்டி வழியில் அம்பலப்படுத்தணும்ன்றதுல நான் சரியான முறையில் இயங்கி கொண்டு இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். இவரெல்லாம் கிண்டு படைக்க தான் கன பிரச்சனைகள் வரும். பார்ப்போம், வார மாதம் அடுத்த மாதம் பொறுத்திருந்து பார்ப்போம்.
கரெக்டா
இதுவரைக்கும் டாக்டர் செய்ததில் மிகப்பெரிய கட்டித்தனம். ஆனால் நாங்கள் எங்கட இனி நோக்கம் வந்து டாக்டர் ஒரு எம்பியா இருக்கிற இருக்காம டாக்டரை முதலமைச்சர் ஆக்குறன்றதை ஒப்பையில இருந்தே நான் சொல்லி கொண்டிருக்கிறேன்.
முதலமைச்சர் ஆகலாம்.
இதுதான் எங்களுடைய ஆசை. அவரை அந்த இடத்துல கொண்டு இருத்தினா எங்கட மாகாண சபைக்கு சரியான தீர்வுகளை சரியான முறையில் வார காசுகள் திரும்பி போகாம எல்லாம் ஒழுங்கா நடக்கும்.
கரெக்டா
அப்ப இதுல இதேதான் உங்களுக்கு முதலாவது அஹ், சோற்று இல்லைன்ற மாதிரி முதலாவது இது இதுதான் கவனிச்சு பாருங்க. இப்போ ஒரு அந்த ஒரு மாசத்துக்கு எவ்வளவு நடந்தோம்னு சொன்னா இப்ப எல்லாமே கட்டுக்கோப்புக்கு கொண்டு வரக்கூடிய ஒரு தலைவனா இருக்கிறார்.
கரெக்டா
இதுக்கு கை நழுவ விடாத அளவுக்கு நாங்க துணையா இருக்கணும்.
ம்.
ஒரு இப்போ ஒவ்வொரு நாளும் மீட்டு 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 உண்மையெல்லாம் பாருங்க. எனக்கெல்லாம் சொ- எல்லாருக்குமே ஒவ்வொரு- ஒவ்வொருத்தருக்குமே இதுல இருக்கிறார்கள் வேலியல் பழுவல். ஆனா இருந்து சந்தோஷமா நாங்கள் இதுக்குள்ள வந்து கதைக்கிற காரணம் என்னன்னு சொன்னா டாக்டர்ன்ற மக்களின் மனதில் தொடர்ந்து இடம்பெறணும், ஆதரவு தளமா இருந்து கொண்டிருக்கணும்.
ஆதரவு தளமா
அவருக்கு நாங்கள் தோள் கூட்டுறவா வெளிநாட்டில் இருக்கிறோம், புலம்பெயர் தேசங்கள்ல இருக்கிறோம்ன்ற கண்டித்தான். இப்போ அதை லைஃப்லேயும் போய் கொண்டு இருக்கு யூடியூப்லயா நாங்கள் இங்கே கதைக்கிறது.
ஆ ரைட் ரைட். ஆ கேட்டேன் சொன்னீங்க.
ஓ அங்கே கணக்காக்கள் பார்த்து கொண்டா பார்த்து பார்த்து கொண்டான் இருக்கணும். அப்படி அப்படியே நாங்கள் எங்களுக்கு JDL வந்து அவ்வளோத்துக்கு ஒரு பெரிய ஒரு ஊடக வேலையை செய்து கொண்டு இருக்கிறார். அது தளத்துக்கு மிகவும் முதல் நானும் அவர் தான் அந்த தளத்தில் முதல் முதல் பயணித்த நாங்கள் வந்து அப்போ அது மற்றாக்கள் எல்லாரையும் விட திறமான முறையில் JDL செய்து கொண்டு போறார் பாருங்க.
நன்றி JDL உங்களது பணிக்கு.
அப்ப
ஜேடி JDL அண்ணா
J D L
அதான் அவர்ட்ட
வாழ்த்துக்கள், நன்றியா. JDL அண்ணா நன்றி,
J D L எனக்கு
JDL வாழ்த்து.
வாழ்த்துக்கள்.
எனக்கும் இப்பதான் நோட்டிபிகேஷன் வந்ததா? YouTube notification. Okay, எனக்கு எனக்கும் இப்ப வந்தது just now.
கூ- கூடிக்கொண்டு யா எல்லாம் கூடிக்கொண்டே தொழில்நுட்பாளர் எங்களுக்கு இருக்கும் வரை எங்களுக்கு என்ன குறையப்பா, பிரச்சனை இல்லை. நாங்கள் எங்கடா டாக்டர்ன்ற நோ நோ எனக்கு இங்க ஒரு போலும் இல்லை. நான் என்ன நான் சும்மா எங்கட ஆத எங்கட ஆதங்கத்தை செய்து கொண்டிருக்கிறோம். எல்லா மக்களும் இதுல இருக்கிற எல்லாருமே வந்து நல்ல முறையில அஹ், வே- இந்த ஊடகத்தை வழி நடத்தி கொண்டு போறது வந்து JDL வந்து மற்றது நாங்கள் எல்லாம் செய்து கொண்டு இருக்கிறோம். எல்லாரும் நல்ல பற்றோடையும் டாக்டருண்ட இதையோடையும் வந்து நாங்கள் அந்த இன்றைக்கெல்லாம் எங்களுக்கு நித்திரையில் எப்படாவது பெரும் பெரும் பார்த்து கொண்டே இருந்தது. அப்ப இருந்த உடனே பார்த்து தான் எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறோம். சரி, ஒரு தரம் கதைங்க, நாங்கள் இதுக்குள்ள யாரும் வேற கதைக்காம
JDL
சரி சுரேஷ் அண்ணா,
இருக்கணும்.
JDL எனக்கு அந்த லிங்க் இருக்கா வாட்ஸ்அப்ல அனுப்பி விடுங்க ப்ளீஸ் ஐயா.
ஆ இங்க எங்கட இவர் இருக்கிறார். ஓகே, எங்கட தம்பி சொல்லுங்க வண்டிக்குமரன்.
சரி சுரேஷ் அண்ணா, இதுல நானும் இன்றைக்கு ஒரு கொஞ்சம் பேரோட கதை கேட்கல, ஒவ்வொரு ஒவ்வொரு கருத்து சொல்லிச்சு.
ஓ
நாம் அதுக்கு நான் சொன்ன கருத்தையும் இதுல சொல்லி விடுறேன்.
ஆமாம்
என்னன்னா எங்கண்டா அண்ணன் இருக்கேக்கல, அஹ் அதாவது விடுதலை போராட்டத்துக்கு அண்ணன் இருக்கேக்கல என்னதான் சொன்னாலும் ஒரு பிஸ்டல் ஒன்று ஒன்றுக்கு பயமா இருந்ததெல்லாம் எங்கண்டா தமிழினம் கட்டுப்பாட்டுல இருந்தது.
ஆமாம் ஏ
சரியோ, அது அது அதுல சரிபுல வேற விஷயம்.
ஆமாம் ஏ
பிஸ்டல் ஒன்று இருந்ததுல எங்கட தமிழினம்ன்றது ஒரு கண்ட்ரோல்ல இருந்தது. இன்றைக்கு அதுண்ட முக்காவாசி கண்ட்ரோல ஒரு ஆள் கேள்வி கேட்கும் என்ற பயத்திலே எங்க நிலத்துக்கு விதைச்சிருக்குது.
ஆமாம்
அந்த விதைப்பு
யா
Absolutely, Very good point.
பிழைய விட்டு அந்த விதைப்புலாம் எங்கட தமிழினம் சரியா வரப்போகுது.
Very good.
இது வெராட்டி மாத்திரம் இதுல பிளசரிய கதைப்பம்.
Yeah
இது வெறுமா இருந்தா பிளசரியன்றது அதுலயும் இருந்தது பிளசரி, இதுலயும் இருக்கு பிளசரி என்றதை நான் சொல்லி முடிச்சேன்.
yeah yeah
என்ன இதுதான் உண்மையான பாயிண்ட் என்று நான் எதிர்பார்க்கிறேன்.
இல்ல இல்ல
என்ன
அந்த ஆயுதமா அ- அன்றைக்கு வந்து அந்த ஆயுதம் இருந்தது, இன்றைக்கு வந்து உண்மையா கேள்விகள் அல்லாட்டிக்கு அஹ், கே- கேள்வி என்றதோ அல்ல சொன்னா வெளிக்கொண்டு வார என்ற ஒரு ஒரு ஆயுதத்தால இன்றைக்கு வென்றிருக்கிறார் இன்றைக்கு மக்களை. அவ்வளவுதான் உண்மை.
அதாவது ஒ- ஒருதரும் எங்கண்ட ஆக்களை கேள்வி காட்டி என்ன எங்கண்ட ஆக்கள் திருந்தவே மாட்டினோம் இந்த காலத்திலே.
உண்மைகளை
அது எக்காலத்திலயுமே நடக்காதுன்னு அதுண்ட விளைவுதான் இந்தலா இன்றைக்கு அதுண்ட விளைவுதான் என்ன எவ்வளவு மாற்றம் நடந்திருக்கு என்ன.
சில சுவா- ஊர் மாடு ஓரளவு பரவாயில்ல தம்பி, இந்த ப- அந்த சுரிக்கிள்ளைய விட்டாலும் உழும். ஆனா எரும மாட்டுக்கு அடிக்கணும், அப்பதான் அது உழும். அதான் பிரச்சனை. அதான் இவங்க எங்கட தமிழாக்களுக்குள்ள எங்களோட அரசு அதிகாரிகள் நிலப்பாடு இன்றைக்கு எரும மாடு உள்ற மாதிரி தான் இந்த நிலப்பாடு போய் கொண்டிருக்கு. இதான் உண்மை.
இப்ப இதுல இதுலயே என்ன ஹாஸ்பிட்டல்ல எல்லாம் சிறப்பா இருந்ததுன்னு சொன்னா இன்றைக்கு உந்தலா பிரைவேட் என்ன பிரைவேட்ல நீங்க ஒரு கதைக்கு சொல்றேன், அஹ் நீங்க அங்க இருக்கிற நொதோனோ அல்லது ஏ டு செட் இடத்துல நீங்க இங்க இருந்து கால் பண்ணி கேட்டீங்கன்றாலே உங்கள்ட்ட அப்- அம்மாக்கு நாளைக்கு ஒரு அஹ், இது ஒரு ஒரு அப்பாயின்மெண்ட் வைக்க வேணுமா, உடனே வச்சு அடுத்த நாள் ஆப்ரேஷன் கூட செய்யலாம் பிரைவேட்ல.
ம் ஆ.
ஆனா இன்றைக்கு ஜெனரல் ஹாஸ்பிட்டல்ல ஒரு மாதம் சென்றாலும் செய்யலான்னு.
ஆமாம்.
இதுதான் என்ன அங்க இருக்கிற பிரச்சனை, அந்த பேசிக் பிரச்சனை. இந்த பிரச்சனையை வச்சு அவனவன் ஒவ்வொரு விதமா கொண்டு போக இந்த பிரச்சனையை வெளியில இந்த நாளா சனம் சொல்ல இருந்தது.
யா
இன்றைக்கு டாக்டர் வந்து ஒரு சின்ன பொறிய தட்டி விட்டது, இந்த சொல்ல எங்களுக்கு கேள்வி கேட்கிறபடியா நாங்கள் சுதந்திரமா மருத்துவம் செய்ய இயலாது. இதுதான் பிரச்சனை.
தம்பி ஒரு கேள்வி இல்ல, ஒரு கேள்வி என்னன்னு சொன்னா இந்த அப்பாயின்மெண்டால் உடனடியா உடனடியா செய்து கொள்ள இல்லாம போறக்குரிய காரணங்கள் வந்து இது சில வேளை உள்ளுக்குள்ளால லஞ்சம் என்ற ஒரு காசுகளை கொடுத்து காசு உள்ளவர்கள் அதுகளை முதல் தாங்கள் முதல் முதல் அந்த அஹ், வைத்தியங்களை செய்து கொண்டு போறதுக்கான சாத்தியங்கள் இருக்குமா?
ஆஹ் இருக்க சாத்தியக்கூறு இருக்கன்னு ஏன் நான் சொல்றேன்டா,
இப்ப நான் சொல்ற விளங்குதா? அதாவது வந்து இப்ப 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 தம்பி இப்ப இப்ப நான் சொல்ல வரேன் என்னண்டா, இப்ப நான் சொல்ல வரேன்னு சொன்னா இன்றைக்கு ஒரு இருநூறு நோயாளர்கள் ஆப்ரேஷனுக்கு வெயிட் பண்ணி கொண்டு ஒன்று இருக்கணும்ன்ற ஒரு நிலைமையில காசு இருக்கிறவன் வியல் வேண்டிய ஏஜென்ட்கள் மூலமாக ஒரு ரெண்டு லட்சமோ ஒரு லட்சமோ எழுபத்தையாயிரத்தையும் அப்படியே கொடுத்து தாங்கள் அந்த இதுகளை முந்தி கொண்டு போய் முன்னுக்கு செய்து கொண்டு போகக்கூடிய ஒரு நிலை தான் இப்ப இருக்குது ஒரு போல கிடக்குது. அப்படியே
கூட காசு இருக்கிறவன் ஓரளவு ஒரு கட்டக்கரி என்ன அநேகமா வெளிநாட்டு தொடர்புல இருக்கிறவன் எப்படியோ பிரைவேட்டுக்கு போய் அலுவலை முடிச்சிருவான்னு முடிக்கிறான்.
இல்ல பிரைவேட்டை நான் சொல்ல இல்ல, பிரைவேட்டை சொல்ல இல்ல. இப்ப இங்க கூட ஒரு நாளைக்கு ஆயிரத்தி ஐநூறு நோயாளர்கள் வந்து பலன் பெற்று போய் கொண்டிருக்கிற அந்த ஆப்ரேஷன்கள் அதுகள் எல்லாம் செய்யறதுக்கு தம்பி பெரிய சிகிச்சைகளுக்கு வந்து வெளியால போனா அஹ், இருபது லட்சம் பதினஞ்சு லட்சம் கொடுக்குற இடத்துல இவியல் இந்த டாக்டர்ஸ் மேருக்கு பெரிய இதுல முக்கியத்துவமான பெரிய ஆட்களுக்கு வந்து ரெண்டு லட்சம் மூணு லட்சத்தை கொடுத்து விட்டா இந்த ஒரு மாதம்ன்ற அந்த வெயிட்டிங் வந்து அது ரெண்டு நாள்லயே மூன்று நாள்லயே ஒரு கிழமையிலேயே அந்த பிரச்சனையை முடிச்சு அனுப்பலாம் தானே. அதே உள்ளுக்குள்ளால இப்படியாவது ஒன்று நட ஓ இப்படி ஒன்று நடக்கான்னு நினைக்கிறீங்க?
ஒரு ஸ்- ஒரு சில டாக்டர்ஸ் உந்த உந்த கேட்டகரியில இருப்பினம் என்ன, அதுக்காண்டி எல்லா டாக்டர்ஸையும் நாங்க சொல்லலாம்.
ஆ இல்ல எல்லாரும் சொல்ல இல்ல கரெக்டா அது பெரிய வர போல ஆட்கள் வந்து செய்வீனம் தானே.
ஓ ஓ ஒரு சிலர் உந்த உந்த வேலை செய்யணும்.
யா செய்யாம இல்ல தானே அங்க.
ஓ ஒரு சிலர் இந்த வேலை செய்யணும், சுவரா செய்யணும் என்ன. ஆனா அதுக்காண்டி எத்தனையோ பேர் என்ன அஹ், சும்மா ஒரு ஒரு என்னன்னு சொல்றது க- கட்டாயம் பிரைவேட்ல இருக்க வேணும்ன்றக்காண்டி இருந்து இப்ப உமாபதி டாக்டர் எல்லாம் பிரைவேட் செய்தவர் என்ன
எஸ் எஸ் இல்ல தம்பி, எல்லா எல்லா இப்ப இப்ப பாருங்களேன், எல்லா துறையிலையும் நீதித்துறையில கூட எனியானில் என்ற நல்லவர்களும் எங்கேயுமே முழு பேரும் கெட்டவர்களா இருக்கிறே இல்லை. எங்கேயுமே எந்த துறையிலையும் இல்லை. மனச்சாட்சி உள்ளாக்களை நிறைய பேர் இருக்கிறார். அவிகளுக்கு மேலே இருக்கிற பெரிய அதிகாரிகள் வந்து அவிகளை கட்டுப்படுத்தி வச்சு கொண்டிருப்பீங்க. ஆனா அந்த உயர் அதிகாரிகள் வந்து இன்னொரு இடத்துல விலை போடக்கூடிய ஆக்களாயோ அந்த காசுகளை பதம் பார்க்குற ஆக்களாயோ இருப்பீங்க. அதான் பிரச்சனை. இவியல் ஒன்றும் செய்து கொள்ளலான்னா தலையை த தலையாட்டி போட்டு வீட்டை வந்து மனசுக்கு பேசுறதும் பிள்ளைக்கு கத்தி போட்டு எரிஞ்சு போட்டும் பெருமூச்சு விட்டுட்டு இருக்கிறார்களா தான் இருப்பீங்க.
கட்டாயம் இன்றைக்கு
வேண்டாம், இவியல்கிட்ட வந்து அந்த அதிகாரம் இருக்காது.
இப்ப என்ன பொறுத்த மட்டும் என்ன இன்றைக்கு ஒவ்வொருத்தரா ஒவ்வொரு விஷயமா இப்படி அர்ஜுனா கேட்கிறபடியா நேற்று சாவகச்சேரி நகர சபையில பிரச்சனை தொடங்கிடுது. எல்லாமே என்ன ஸ்டார்டிங் பாயிண்ட் வந்து எங்க பார்த்தா இங்கதான் என்ன இப்படி ஒவ்வொரு விஷயமே நீ நடக்கலான்னு என்ன ஓ அதால இப்ப ஒரு பத்து சதவீத பேர் அர்ஜுனாக்கு எதிராகவும் தொண்ணூறு சதவீதம் சப்போர்ட்டாகவும் வந்து கொண்டிருக்கேன்.
எஸ்,
இந்த பத்து சதவீதம் இன்றைக்குமே எதிராக தான் நிற்க போது அவைகள் நின்றுட்டு போகட்டும் என்ன
அந்த பத்து வீதமான ஆக்கள் ஆறா இருப்பினம் என்று சொன்னால் மற்ற மற்ற கட்சிக்காரர் என்ற பழைய விசுவாசிகளா இருந்தவையெல்லாம் அவைகளா இருப்பினம். இப்போ உதாரணத்துக்கு
அதுலயே மாறிட்டு நம்ம இந்த பொசிஷன்களை தக்க வைக்கணுமன்றாக்கள்லாம் இப்ப கூட இப்ப அவற்ற பொசிஷன் இருந்தா தானே இந்த பொசிஷன் இருக்குமென்றாக்கள் இருக்கணும் தானே அவையல் தானே இப்ப என்ன செய்யறோம் ஒண்ணும் செய்யல அந்த பொசிஷனை தக்க வைக்கும்.
இரு இருக்கணும். ஆமாம். இப்போ உதா உதாரணத்துக்கு உதா இப்போ உதாரணத்துக்கு சைக்கிள் இப்போ உதாரணத்துக்கு உதாரணத்துக்கு சைக்கிள்னு சொன்னால் அந்த சைக்கிளை சார்ந்த ஆகக்கூடிய விசுவாசிகளாக அவற்றை அவற்றை ஃப்ரெண்டாக அவைகள் சார்ந்த அப்படியான ஒரு ஆக்களும், அல்லைன்னு சொன்னாங்கடா தமிழரசு கட்சி என்ற அவியல் சார்ந்த ஆக்களும் சங்கல் சார்ந்த அப்படின்னு சொல்லி அந்தந்த இதழை சேர்ந்த ஆக்களை ஒரு பத்து பேர் வந்து இது வழியை எழுதுறதும் அப்படி கதைக்கிறதும் வழியா. ஆனால் தொண்ணூறு வீதமான மக்கள் வந்து உணரினம். இன்றைக்கு அன்றுவா அரசாங்கத்தை நீங்கள் எப்படி ஒன்று யோசிச்சு பாருங்களேன். ஒரு ஒரு ரெண்டு ரெண்டு வீதம் மூன்று வீதம் இருந்த அன்றுவா அரசாங்கத்தை இன்றைக்கு இவ்வளோ டொப்புக்கு கொண்டு வந்து இருக்குன்னு சொன்னால் அன்றுவா அரசாங்கம் வந்து அப்போ அன்றுவா அனுரா செய்த அந்த வெளிப்படத்தன்மை, அதாவது வந்து என்னோட தாங்களும் அதை செய்வோம் இதை செய்வோம் அல்ல இவை செய்த அந்த இதுகளை பார்த்து தான் அவ்வளோ தூரத்துக்கு கொண்டு வந்து வச்ச மனங்கள் சனங்கள் மாறினது. இவ்வளோ அந்த மற்ற அரச கட்சிக்காரரோட இருந்த சனங்களுக்கு அவருக்கு விறகு வாரக்கூடிய காரணம் இதுதான் காரணம்.
இன்றைக்கே என்ன இல்ல அவனுண்டு களவு செய்ய மாட்டான், அந்த அன்ற அரசாங்கமே களவு செய்ய மாட்டான் என்றதுக்கு நான் ஒரு இதா பார்த்தேன்னு இது வரைக்கும் ஜனாதிபதி நிதியத்தால எந்தெந்த அமைச்சர்மார் எவ்வளவு காசு எடுத்திருக்கணும் என்றதையே சிம்பிளா பாராளுமன்றத்துல அறிவிக்கிறான்.
அதே மாதிரி அர்ஜுனா செய்யக்க அப்படி வெறும்
சரியோ அதே என்ன அவ்வளவுமே சனத்தின் உறிஞ்சி சனத்தின் வேர்வைய உறிஞ்சி எடுத்து அவங்க
வாழ்த்துக்கள் உண்மையா அதான்.
Hello.
வாழ்ந்துருக்கிறாங்கள அதையே சிம்பிளா காட்டி
Can I have a bag?
இன்றைக்கு பொறுங்க பொறுங்க இன்றைக்கு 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 ஒரு அனுரா வந்த மாதிரி எங்கட அர்ஜுனா வந்து மக்களால் உணரப்பட்டு அந்த ஒரு இப்போ இந்த ஒரு எம்பியா இருக்கிறவர் வந்து முழு இதாயும் கைப்பற்றி எங்களோட மாகாண சபையும் கைப்பற்றி அடுத்த முறை ஒரு தேர்தலில் வந்து முழு தொகுதிகளை கைப்பற்றக்கூடிய சில பதினெட்டு இருபது தொகுதிகளை கைப்பற்றி வாழ்ற ஒரு பெரிய இதாக மாற்றம் அடைவார்.
விட்டுருக்கான்.
இதில் மாற்று கருத்தில் அதை நாங்கள் நம்பிக்கை நினைச்சா சரி.
இல்ல இன்றைக்கு பழைய அரசாங்கத்தை இந்த அரசாங்கம் விமர்சிக்குதுன்னா பழைய கட்சிகளை அர்ஜுனா விமர்சிக்குது. இதுல என்னென்ன பிரச்சனை கிடக்குது?
யா
So,
அவன் அந்த பழைய அரசாங்கத்தை விமர்சிக்கிறான், ஜேவிபி என்ன NPP அரசாங்கம், இவன்
I nine nine.
யா
இங்க இங்க இருந்த பழைய ஆக்களை விமர்சிக்கிறான்.
Yes, please.
நான் இப்படி இருந்தா தான் நாடு முன்னேறும்.
யா மற்ற அவிய
இதுல உண்மையா மாற்று கருத்து இல்லையேன்னு. ஆனால் இந்த என்ன பதில் சொல்றாங்களுக்கே நான் சொன்னது
இப்ப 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 என்னண்டா என்னண்டா இப்ப வேற ஒரு கட்சிகள் இப்ப உதாரணத்துக்கு அனுரா உண்டா செய்யறான்னு சொன்னால் அதை உலகுக்கு காட்டுறதுக்கு அங்க ஊடகங்கள் இருக்குது. அந்த ஊடகங்கள் மூலமா பத்திரிகைகள் மூலமா அஹ், நான் அந்த ஆதரவுகளை வந்து பெற்றுக்கொண்டோம். அதே மாதிரி நாங்கள் அர்ஜுனாண்ட இதுகளை வந்து நாங்கள் பரப்பி கொண்டிருப்போம், செய்து கொண்டிருப்போம். அது மக்களுக்குள்ள போகட்டும்.
இன்றைக்கு அதை விட ஒரு நியூஸ் வந்து தானே எனக்கு. அவன் என்ன ந- நடத்துறான்டா டிஜிட்டல் ஆக்குறேன்னு போட்டு அங்க உள்ள எல்லாத்தையும் இப்ப எக்ஸாம்பிள் ஒரு வீட்டுல இருந்தா வீட்டுல இருக்கிற சாமான்ல இருந்து எல்லாமே டிஜிட்டல் ஆக்குறான்.
ம்
வீட்டை போய் கேட்டு உங்களோட வீடு யார்ட்ட பேர்ல இருக்கு, வீட்டுல இருக்கிற ஃப்ரிட்ஜ் எத்தனை இருக்குது, டிவி எத்தனை இருக்குது, என்னென்ன வச்சிருக்கிறான்னா எல்லாம் டிஜிட்டல் ஆக்குறான்.
ம்
ஆக்கின உடனே அஞ்சு வீடு ஆறு வீடு வச்சிருக்கிறவன் எல்லாம் இங்க என்ன தெரிஞ்ச வெளிநாட்டுக்காரர்கிட்ட எப்படியடா பங்குவால வந்து சேரலாம்னு நிக்கணுமா. உண்மையான கதை என்ன, பொய்யா சொல்லல, உண்மையா நடக்குது.
இது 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 இதுண்ட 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 விளக்கத்தை இருக்கா சொல்லுங்க. அதாவது என்ன மக்க- மக்களுக்கு வந்து அது வடிவான புரிதல் இருக்கணும். அதாவது வந்து இந்த டிஜிட்டல் மயமாக்குறேன்டா என்ன, அது ஏனென்றா இப்ப நாங்கள் சும்மா சொல்லாம அது வடிவான முறையில விளக்கம்.